நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் மார்ச் ஆறாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்கள். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசிக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் உச்ச நிலையில் இருக்கிறார். ராசிநாதன் உச்ச நிலையில் இருப்பது உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், அபிலாஷைகள், கோரிக்கைகள், உங்கள் கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா ராசிநாதன் உச்சநிலையில் இருப்பது சிறப்பு தானே. அவர் என்ன ஆண்டு முழுவதுமாக இருக்கிறார், சில வாரங்கள் மட்டும்தான் அவர் உச்சநிலை பெற முடியும். ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். நல்ல பொருள் வரவு, தனவரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், பொருளாதார மேன்மை இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும். குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்னோன்யமாக, அரவணைப்பாக, ஆதரவாக, சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுக்கு ஆறாம் இடத்தில் வலுத்திருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கிறார். இந்த கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க, பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் கிடைத்து நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். நாலாம் இடம் சனி பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். இந்த துலா லக்னத்துக்கு சனி யோகாதிபதி, அவர் ஆட்சி நிலையில் இருக்கிறார் என்று சொன்னால் உங்களுக்கு இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்கள் இந்த வாரம் சிறப்பாக சக்சஸ் அடைவீங்க. தாய் தாய் வழி சொந்தங்களால் ஆதரவு கண்டிப்பாக உண்டுங்க. பதினோராம் இடத்து அதிபதி சூரியன் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் பாருங்க.
ஐந்தாம் இடத்தில் இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார். இது உங்களுக்கு ஒன்பது கூடிய புதனும் அங்கே இருக்கிறார். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. தந்தையால் அனுகூலமான ஒரு வாரம். உங்கள் தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். அரசாங்கத்தில் உயர் பதவியில் இருக்கும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் இந்த வாரம் மேன்மையான ஒரு வாரம். மேலிடத்தில் செல்வாக்கினை பெறக்கூடிய ஒரு வாரம். அரசியல்வாதிகளுக்கு கூட ஒரு பொற்காலமாகத்தான் இது அமையும் இந்த வாரம். பிள்ளைகளால் பெருமிதம் கொள்வீர்கள். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் மிக பிரமாதமாக படிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆறாம் இடத்தில் குருவும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். எதிரிகள் கொட்டம் அடங்கும். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது ஏழாம் இடத்தில் ராகு பகவான், மேஷராகு, மேடான ராகு, செவ்வாய் சம்பந்தப்பட்ட காரகத்துவத்தை அவர் வளர்ச்சி அடைய செய்வார். அப்போது பூமி பூ இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லது நடக்கும். விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் சிறப்பான ஒரு காலகட்டம். ராகு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படலாம். விட்டு கொடுத்து போங்க, மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. ஒன்பதாம் இடத்து அதிபதி ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரி திரிகோணத்தில் இருப்பது மாபெரும் சிறப்பு. யோக பாக்கியங்கள் நிறைந்த ஒரு காலகட்டம். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். பட்டங்கள் பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டம். தொழில் சிறந்து விளங்கும். நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் நல்ல ஒரு பிரமாதமாக வேலை பார்த்து நல்ல பேரோடு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வாரம். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு எதில் முயற்சி பண்ணுறாங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டே கிடைக்கும். புதிதாக தொழில் துவங்க நினைப்பவர்களும் தொழில் துவங்கலாம். தொழில் சிறந்து விளங்கி நல்ல சம்பாத்தியத்தை பெறுவீர்கள் என்று சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது.
வெளிநாடு செல்ல இருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. மொத்தத்தில் நீங்கள் இந்த வாரம் அமக்கலமாக இருப்பீங்க. மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.